வாங்க. சித்தப்பாவுக்கு இருக்கு சாய் சான்றிதழ், அவங்க சின்னம்மாவுக்கு இருக்கு சாய் சான்றிதழ், இந்த பிள்ளையோட சித்தப்பை மகளுக்கு இருக்கு சாய் சான்றிதழ், எல்லாமே இருக்கு.
பூரா அந்த ஊருக்காரங்க மிரட்டிட்டாங்க.
இருந்து வந்து கலெக்டரும் தர மாட்டேங்காரு.
பயிர் இல்லைன்னு சொல்றாங்க.
என் பிள்ளைங்க படிப்புக்காக வேண்டி நாங்களும் வந்து வருஷமெல்லாம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஊரா தான் ஒற்றுமை சேர்ந்துக்கிட்டு இல்லைன்னு சொல்றாங்க.
ஆறாவது படிக்கும் போது அலைஞ்சுக்கிட்டு
எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது.
அந்த ஆளுங்களை அதை மிரட்டி வைமா என்ன
என் பிள்ளை பன்னெண்டாவது படிச்சு இப்ப காலேஜ் படிக்கலான்ட்டு இப்ப கோச்சு போச்சு. அந்த பிள்ளை சாக போகுதுன்னா நாங்க இப்ப உங்க மேல கேஸ் போடுவேன், கவர்மெண்ட் மேல கேஸ் போடுவேன் நானு.
இருக்கோம். அவங்க சித்தப்பாவுக்கு ஒரிஜினல் சாய் சான்றிதழ் இருக்கு, பழம் பணியர்னு சொல்லி.
இந்த இது இது என்னோடது.
பன்னெண்டாவது படிச்சு
ஆமா, அவங்க பூராமே அவங்களுக்கு பூராமே சாய் சான்றிதழ் இருக்கு.
இது பூரா அந்த ஏற்ற கோயில இந்த
என் மகன்
இந்த பிள்ளைக்கு
கணக்கு
பூரா ஏத்த கோயில்
பன்னிரெண்டாவது படிச்சு
அவர்
இருந்தவங்க தான்.
இந்த பிள்ளைக்கு அவர் சித்தப்பனுக்கு நான் ரெண்டாவது வாழ்ந்து போன பிள்ளை கடைசி
சம்மந்தமானது. என் தங்கச்சி
படிக்காத வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. படிக்க வச்சிருக்காங்க.
பதிமூணு வீடு படிச்சு
வீடு எதுக்கு கட்டி கொடுத்துருச்சு கவர்மெண்ட்?
பதிமூணு வீடு எங்க?
வீடு அப்புறம் என்னத்துக்கு கட்டி கொடுத்தாங்க?
கவர்மெண்ட் எது கட்டி கொடுத்துச்சு? பதிமூணு வீடு கட்டி கொடுத்தாங்களா?
பள்ளியத்துக்கு எதுக்கு கட்டி கொடுத்தாங்க?
ஆனா பள்ளியில் இல்லைன்றாங்க.
சித்தப்பாவுக்கு இருக்கு சாய் சான்றிதழ், அவங்க சின்னம்மாவுக்கு இருக்கு சாய் சான்றிதழ், இந்த பிள்ளையோட சித்தப்பை மகளுக்கு இருக்கு சாய் சான்றிதழ்,
பூரா அந்த ஊருக்காரங்க
எல்லா
எல்லாமே இருக்கு.
மிரட்டிட்டாங்க.
இருந்து வந்து கலெக்டரும் தர மாட்டேங்காரு.
பயிர் இல்லைன்னு சொல்றாங்க.
ஊரா தான் ஒற்றுமை சேர்ந்துக்கிட்டு இல்லைன்னு சொல்றாங்க.
என் பிள்ளைங்க படிப்புக்காக வேண்டி நாங்களும் வந்து வருஷமெல்லாம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆறாவது படிக்கும் போது அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். அத்தனை மணி இதே கேள்வி.
கவர்மெண்ட் இருக்கிறதுனால இப்ப எங்க வீட்டு பள்ளியில் உள்ள ஏன் படிக்க கூடாதுன்னு இப்ப சட்டம் போட்டிருக்கீங்க நீங்க.
ஆ
எங்களுக்கு தேவை எங்க பள்ளியில் வீட்டு பிள்ளை படிக்கணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு
சாய் சான்றிதழ் காட்டுக்கா.
அந்த ஆளுங்களை அதை மிரட்டி வைமா என்ன
தெரியாது. என் பிள்ளை பன்னெண்டாவது படிச்சு இப்ப காலேஜ் படிக்கலான்ட்டு இப்ப கோச்சு போச்சு. அந்த பிள்ளை சாக போகுதுன்னா நாங்க இப்ப உங்க மேல கேஸ் போடுவேன், கவர்மெண்ட் மேல கேஸ் போடுவேன் நானு.
அவங்க சித்தப்பாவுக்கு ஒரிஜினல் சாய் சான்றிதழ் இருக்கு.
எங்களை இப்படி ஏழை வீவாட்டம் போட்டு நாளையில
பேச வேணாம், பேச ஒரு
சாய் சான்றிதழ் காட்டுமா?
சாய் சாப்பிடுங்க.
வேண்டாம், அதை காட்டுமா?
பேச வேணாம்.
அதையும் காட்டுங்க, இதையும் காட்டுங்க, அந்த புள்ள படிப்பதையும் காட்டுங்க.
ஒரு
ஒரு கலாய்ப்பு இவங்க
ஆமா
எல்லாமே ஹாஸ்டல் சாக்கம் இல்லை.
சேர்க்கணும், ஹாஸ்டல்ல சேர்க்க முடியல. ஒன்பதாவது படிக்கிற பையன் ஹாஸ்டல்ல சேர்க்காம இந்த ஒரு வாரமா பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பாம வச்சிருக்கான்.
இது மூஞ்சிய பாடுறா
எங்க போனாலும் சார்ஜ் சாண்டல் கேட்கறாங்க. சார்ஜ் சாண்டல் இல்லாம எந்த காலேஜ்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஹாஸ்டல்லையும் சேர்க்க மாட்டாங்க.
இல்லன்றாங்க, பணியிலே அங்க இல்லன்றாங்க. அப்ப பதிமூணு வீடு எப்படி கட்டி கொடுத்தாங்க அந்த காலத்துல பணியருக்கு?
எங்க பிள்ளை படிக்கணும், எங்களுக்கு கவர்மெண்ட் தான் உதவி செய்யணும்.
இல்ல பணியருக்கு எப்படி பதிமூணு வீடு கட்டி கொடுத்தாங்க? இப்ப மூணு வீடு இருக்கு, இன்னும் வந்து பத்து வீட்டு எங்க? இப்ப தாசர் வித்துட்டாரா? ஆரி வித்துட்டாரா?
பள்ளியில் இல்லைன்றாங்க.
தீப வித்துட்டாரா?
ஆனா நாங்க
ஆ
என் பிள்ளை படிப்புக்கு எங்களுக்கு வேணாம்.
பட்டா வச்சிருக்கோம்,
உன் பிள்ளை படி, உன் பிள்ளை எப்படி படிக்க வைக்கிற?
அதே மாதிரி இந்த பிள்ளை படிக்க படிக்க ஆசைப்படுது.
அதே மாதிரி பணி நான் இந்த கோச்சுட்டு போய் வெளியூர்ல இருக்கு,
வெளியூர்ல இருக்கு. அப்ப செத்து போயிட்டா அது கவர்மெண்ட் ஏத்துக்குமா?
கவர்மெண்ட் ஏத்துக்கிறோமா? நான் கேட்கிற பதிலுக்கு சொல்லிட்டோம்.
நாங்க படிக்க வைக்கணும் தானே கேக்குறோம்.
தாசாரும் சொல்லிட்டோம், கல சப் கலெக்டர்னு சொல்லிட்டோம், முதலமைச்சர் சொல்லிட்டோம். இதே வந்து உங்க பிள்ளை வந்து உங்க பிள்ளை படிக்கிற மாதிரி எல்லா பிள்ளையும் படிக்கும்.
அந்த பிள்ளை
எங்க பிள்ளை அப்படி
என் படிக்கிற பிள்ளை படிக்க கூடாதா?
வேணாம்னு சொன்னா நான்
இந்த பிள்ளை படிக்க காலேஜ் படிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, சாதி சண்டல் இல்லாம.
இப்ப புதுசா வேற மாதிரி
போட்டோ
நீங்க போற
போட்டுருக்காங்களா?
ஆ எத்தனை பேர் இருக்கிறாங்க?
அது இந்த என் பேரெல்லாம் இதுல இருக்குல்ல சார்.
என் தங்கச்சி விஜயா மூணு எல்லாம்
மூணு பிள்ளைக்கு வந்து
ஏன் நாங்க செத்தா போயிட்டோம்.
எல்லாருமே இருக்கிறாங்க.
மாமே காரணமே வந்தேன்.
அப்ப ஏன் இது
ஆள இருந்துட்டு போறேன், பிள்ளைக்கு படிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு
அதான் பூரா கேட்டு தெரிஞ்சுன்றாங்க. ஒரு கெட்டி கொடுத்து
நம்ம ஒண்ணு வேணும் தான் அவ்வளோ.
இருந்தது.
ஏன் படிக்க ஆசைப்படுது.
அந்த கோச்சிட்டு போய் வெளியூர்ல இருக்கு.
வெளியூர்ல இருக்கு. அப்ப செத்து போயிட்டா அது கவர்மெண்ட் ஏத்துக்குமா?
இந்த கவர்மெண்ட் ஏத்துக்கிறோமா? நான் கேட்கிற பதிலுக்கு சொல்லிட்டோம்.
நாங்க படிக்க வைக்கணும் தானே கேக்குறோம்.
தாசில்தார் சொல்லிட்டோம், காலை சப் கலெக்டர் சொல்லிட்டோம், முதலமைச்சர் சொல்லிட்டோம். இதே வந்து உங்க பிள்ளை உங்க பிள்ளை படிக்கணும்னு எல்லா பிள்ளையும் படிக்கும்.
அந்த
ஏன்
எங்க மேல
பிள்ளை
படிக்கிற பிள்ளை படிக்கக்கூடாதா?
அப்படி என்ன சட்டம் போட்டீங்க?
வேணாம்னு சொன்னா நாங்க கேட்க மாட்டேன்.
அப்படி சட்டம் போடுவீங்களா?
ஏன் அப்படி சட்டம் இருக்கா? படி.